Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 9:43 கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். எப்பயுமே சனி பகவான் ஒரு ராசியில சுமார் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்வார். இந்த தடவை அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் மட்டும்தான் இருக்கார். கிட்டத்தட்ட சுமார் 26 மாதங்கள் மட்டுமே அங்கே சஞ்சாரம் பண்றார். ஏற்கனவே மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதினா குரு பகவான், உத்திரட்டாதினா சனி பகவான், ரேவதினா புத பகவான். இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாக தான் நமக்கு சனி பகவான் பலன்களை செய்ய போறார். அதுலேயும் நீங்க சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. சதயம்னா ராகு பகவான், அவருடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க நீங்க. இந்த சனி பகவான் 26 மாசம் மீன ராசியில சஞ்சாரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல 2 குரு பயிற்சி இருக்கு, 2 ராகு கேது பயிற்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன்களை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த பயிற்சி முழுவதுமே இது வரைக்கும் உங்க கையில பெருசா பணம் இல்லாமல் இருந்தது. உழைச்சி சம்பாரிச்சா அவ்வளோதான். இனிமேல் தான் வாழ்க்கையில ஏதாவது மிச்சம் இருக்கான்னு பார்க்கிற காலத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் எதுவுமே கையில இல்லாத காலங்கள் மாறி ஏதோ கையில பணம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்பை இந்த பயிற்சி முழுவதும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பா செய்வார். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி செலவு பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள் தவிர்க்கப்பட்டு உங்க கையில பொருளாதார வசதி இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் கையில வச்சு அனுபவிப்பதற்கான வாய்ப்பு உங்க கையில இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, நிலம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அல்லது கட்டின ப்ராப்பர்ட்டி வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக யாரெல்லாம் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு சனி பெயர்ச்சியால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு.
இந்த பெயர்ச்சியில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அல்லது யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் உங்களுடைய துறைகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டுமே அல்ல, இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுலேயும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பயிற்சி காலங்களில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய துறைகளில் உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்கு. எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணாலும் சரி. ஒருவேளை நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர் யாரையாவது சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக உழைப்பீங்க. நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். இதெல்லாம் எப்பன்னா 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குடும்பத்துல சுபகாரியங்கள் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்பாராத தெய்வ தரிசனம் அமையும். 2025க்கு அப்புறம் யாருக்கெல்லாம் குழந்தை ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தை, குழந்தையால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உண்டு. நீங்க ரொம்ப நாளா குடும்பத்துல நல்லது நடக்கல, சுபகாரியம் நடக்கல அப்படிங்கிற ஃபீல் பண்றவங்களுக்கெல்லாம் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் ஷேர்ஸ்ல இருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்க, ஸ்பெகுலேஷன்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. இந்த காலங்கள்ல உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருந்துகிட்டே இருக்கு, ஹையர் எஜுகேஷன் இருக்கு. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பண்ணுங்க. அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில வரலாமா, வெளியேற்றப்படுவேனா, அல்லது கம்பெனி மாறுவேனா, சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறது அத்தனையும் 2025 ஜூனுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. இது எல்லாமே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். ஆக சதயம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். அவர் பார்த்தீங்கன்னா 2025 மே மாதத்துக்கு அப்புறம் சஞ்சாரம் பண்ணுவார் கும்பராசியில. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில் மாற்றம் மிகப்பெரிய லெவல்ல இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனக்கு வேலை இருக்கா, வேலையில ஏதாவது ப்ரொமோஷன் இருக்கா, இன்க்ரிமெண்ட் இருக்கா, பாசிபிலிட்டிஸ் இருக்கு, கொஞ்சம் லேட்டாக இருக்கு. எப்போ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா 2025 ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதில் எதிர்பார்த்த பலன் முழுமையாக கிடைக்குமான்னா கொஞ்சம் குறைவு. ஸோ நீங்கள் இந்த பயிற்சி முழுவதும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடக்கும். இதுவும் இந்த காலங்கள்ல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நீங்க உங்க வேலையில திருப்தியான மனநிலையில இருங்க, ரொம்ப நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்க ரொம்ப நாளா குடும்பத்துல நல்லது நடக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு. மெயினா சதய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கும். ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போறதுக்கான சூழ்நிலைகள், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் நல்லா இருக்கு. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். ஆனாலும் கூட சதய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரையும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.